இன்றைய Panjangam July 31, 2024, 31/7/2024 Tamil குரோதி வருடம் ஆடி மாதம் 15ஆம் நாள் புதன்கிழமை. ரோகிணி நட்சத்திரம் காலை 10:13 வரை. அதன் பிறகு மிருகசீரிஷம் நட்சத்திரம். தேய்பிறை ஏகாதசி திதி பிற்பகல் 3:57 வரை. அதன் பிறகு துவாதசி திதி. சித்த யோகம். துலாம் மற்றும் விருச்சிக ராசிகளுக்கு சந்திராஷ்டமம். இன்று சர்வ ஏகாதசி. இன்றைய நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, 9 மணி முதல் 10 மணி வரை, பிற்பகல் 2 மணி முதல் 3 மணி வரை, மாலை 4 மணி முதல் 5 மணி வரை. ராகு காலம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. குளிகை நேரம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு, செவ்வாய், சந்திரன். கடகத்தில் சூரியன், சுக்கிரன். சிம்மத்தில் புதன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்று பிற்பகல் 2:03 சுக்கிரன் கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதன் பிறகு இன்று இரவு 10:15 சந்திரன் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதன் காரணமாக இன்று இரவு 10:15 வரை துலாம் ராசிக்கு சந்திராஷ்டமம். அதன் பிறகு விருச்சிக ராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிற சந்திரன் இன்று இரவு 10:15 மூன்றாம் இடத்துக்கு பயிற்சியாகிறாரு. அதனால இன்று காலை முதலே உங்களுக்கு பண வரவுகள் அதிகரிக்கிறதுனால குடும்பத்தில் ஒற்றுமை, சந்தோஷம், உறவுகளின் சந்திப்பு போன்ற விஷயங்களால் ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல இரண்டாம் இடத்ததிபதியான சுக்கிரன் இன்று மதியம் 2:02 மேல் சுக்கிரன் கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சியாகி புதனோடு இணையிறாரு. அதனால உங்களுக்கு உடன்பிறப்புகள், குறிப்பா உங்களுடைய சகோதர சகோதரிகள்ல சகோதரிகள் மூலமாக அனுகூல பலன்கள் ஏற்படும். கலைத்துறை சார்ந்தவர்களுக்கும், மீடியா தொழில் செய்பவர்களுக்கும், பெண்கள் சார்ந்த பொருட்களை வியாபாரம் செய்பவர்களுக்கும் இன்று அமோகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபார வளர்ச்சி ஏற்படுகின்ற காரணத்தினால தன வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். நீண்ட நாட்களாக உங்களுடைய உடன்பிறப்புகளுடன் இருந்து வந்த மனஸ்தாபங்களை களைவதற்குண்டான முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். செல்வாக்கு மிக்க நபர்கள், அதுவும் எதிர்பாலின நபர்களின் உதவி உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும்.
அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பகல் முழுவதும் அனுகூல பலன்கள் ஏற்படுறதுனால உங்களுக்கு பண வருமானத்தில் இருந்த தொய்வுகள் விலகும். குறிப்பா திடீர் தனலாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிரிகளிடமிருந்து வரவேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகும். வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு பிற்பகல் 2 மணிக்கு மேல் உங்களுடைய வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். சுக குறைவு எதுவும் ஏற்பட்டிருந்ததுன்னா அதுலேருந்து விமோசனம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அஜீரண கோளாறு, வயிற்று சம்பந்தப்பட்ட சங்கடங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலையை சூரியன் ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதனால கொஞ்சம் உணவு வகையில கவனமாக இருந்துக்கிறது நல்லது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். குறிப்பாக பண வருமானம் ஏற்படும். உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் 4ஆம் இடத்திலிருந்து 5ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அதனால படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல மாற்றங்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது உங்களுக்கு டிஸ்ட்ராக்ஷன் வரும். அதனால குழந்தைகள், படிக்கிற குழந்தைகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சற்று குடும்பத்தாரின் கண்டிப்பு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். காரணம், 2ஆம் இடத்து செவ்வாயின் பார்வையில சுக்கிரன் வராரு. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அரசு வகையில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த சங்கடங்கள், சிக்கல்கள் தீர்வதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் அதுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு செலவுகளை ஏற்படுத்தும். உடல் சார்ந்த விஷயங்களில் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. ரிஷபராசி, இன்று உங்களுக்கு திருமண விஷயத்துல முன்னேற்றம் ஏற்படும். இளம் வயதினருக்கு நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கிறதுனால உங்களுடைய பதவி சார்ந்த விஷயங்கள், இளம் வயதினர் வேலை தேடிட்டு இருக்கிறவாளுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆல்ரெடி வேலையில் இருக்கிறவாளுக்கு இன்று நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இடமாற்றத்தின் காரணமாக உங்களுக்கு சுகங்கள் அதிகரிக்கும். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். ராசிநாதன் சுக்கிரன் 4ஆம் இடத்துக்கு போயிட்டு புதனோடு இணையறதுனால அலுவல் ரீதியாக கலைத்துறை நண்பர்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தி ஆகினாலும் உங்களுக்கு நெஞ்சு பகுதியில் சளி தொந்தரவுகள் அல்லது இன்ஃபெக்ஷன் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மற்றபடி எந்த விதமான கெடுபலன்களும் இல்லை. அது கூட பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாது. ஒரு சின்ன சங்கடம் மட்டும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தொழில் ரீதியாக முன்னேற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு திறமையான வாய்ப்புகள் ஏற்படுகின்ற நல்ல நாள். குறிப்பாக உங்களுடைய தொழில் ரீதியான முடிவுகள் எடுப்பதில் இருந்து வந்த தடுமாற்றங்கள் விலகும். வீண் செலவுகள் கூட உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. சிலருக்கு வீடு மாற்றம் அல்லது சிலருக்கு வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்கள் வாங்குவது, சிலருக்கு தங்க நகை வாங்குவது போன்ற விஷயங்களால் ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளின் எதிர்காலம் கருதி எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். இரவு 10 மணிக்கு மேல சந்திரன் 2ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால பூமி தொடர்பான விஷயத்துல உங்க குடும்பத்தாரின் ஆலோசனை லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கு.
ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற மன தைரியம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். உங்களுடைய தனிப்பட்ட தேவைகள் பூர்த்தியாகும். குடும்ப சந்தோஷத்திற்காக நீங்கள் எடுக்கும் முடிவுகள் ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருந்தாலும் இரவு 7 மணிக்கு மேல வீண் பேச்சுக்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீண் பேச்சுக்கள் உங்கள் குடும்பத்தின் நிம்மதிக்கு சற்று தடுமாற்றத்தை ஏற்படுத்தும். 4ஆம் இடத்துக்கு சுக்கிரன் மதியம் 2 மணிக்கு மேல பயிற்சி ஆகிறதுனால உங்களுக்கு தந்தை வழியில தாய் வழியில சில ஆலோசனைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காரணம் என்னன்னா, அந்த 4ஆம் இடத்து அதிபதியான சூரியன் 3ஆம் இடத்துல பித்ருகாரகன் வீட்டில் இருக்கிறதுனால தந்தை வழியில தாயாரின் ஆலோசனை லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பூமி தொடர்பான லாபம் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாள். நண்பர்கள் மத்தியில் அவர்கள் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். கணவன் மனைவி உறவுல கணவனோ அல்லது மனைவியின் மூலமாகவோ உங்களுக்கு ஸ்திர சொத்துக்கள் சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால தொழில் ரீதியான பண தேவைகளுக்கு உதவிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். மிதுன ராசி. விரயஸ்தானத்தில் இருக்கிற சந்திரன் இன்று இரவு 10:15 உங்க ராசிக்குள்ள வராரு. அதே சமயம் மதியம் 2 மணிக்கு சுக்கிரன், விரயாதிபதி சுக்கிரன் 3ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அதனால உங்களுக்கு பண வரவில் இருந்த தொய்வுகள் விலகி செலவுகள் குறைந்து வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் தன லாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக இன்று கடின உழைப்பு தேவைப்படும். அதனால உங்களுக்கு சற்று தடுமாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனால் உங்களுக்கு ஏதாவது ஒரு லீகல் கன்ஃபரன்டேஷன், அஃபீஷியலாக வாக்குவாதம் இருந்ததுன்னா அதில் உங்களுடைய வார்த்தைக்கு மரியாதை கூடும். அந்த மரியாதை கூடுவதற்கு நீங்கள் சில வார்த்தை விரயங்களை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இரண்டாம் இடத்து சூரியன் மேல் அதிகாரிகளின் சொல்லாடல்களை மறித்து பேசுவதற்குண்டான சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து பேசுறது நல்லது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்ப தேவைகள் அதிகரிக்கிறதுனால செலவுகள் ஏற்படும் நினைப்பீங்க. ஆனால் அதுக்கேற்றாற் போல உங்களுக்கு பணவரவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மேல் அதிகாரிகள் அஃபீஷியலாக உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பார். அதனால உங்களுடைய வார்த்தைகள் மேல் அதிகாரிகளுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய வகையில் பேசுறது நல்லது. இன்று உங்களுக்கு பண வருமானத்தில் இருந்த தொய்வுகள் விலகி வருமானம் அதிகரிக்கிறதுக்கும் தொழில் ரீதியான முயற்சிகள் வெற்றியை தருவதற்கும் வியாபாரத்தில் லாபம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடன் பிறந்தோர்களால் செலவுகள் ஏற்படுகின்ற நாள். இன்னைக்கு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. அதுவும் குறிப்பாக மத்தியானத்துக்கு மேல சுக்கிரன் 3ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகும் பொழுது உங்களுக்கு செலவுகள் குறைந்தாலும் குழந்தைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் சில சமயம் பணப்பற்றாக்குறை ஏற்படுத்தும். அதே சமயம் உங்களுடைய உடன்பிறப்புகள் மூலமாக சில உதவிகள் கிடைத்தாலும் அதனால உங்களுக்கு செலவு தான் வருமே தவிர வருமானம் ஏற்படாது. அதனால இன்னைக்கு யாருக்கிட்டையும் உதவி கேட்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்க தேவைகளை நீங்களே பூர்த்தி செய்து கொள்வது நல்லது. தந்தை வழியில உங்களுக்கு சில உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும்.
கடக ராசி. ராசிநாதன் லாபஸ்தானத்தில் இருக்காரு. யோகாதிபதி கிரகங்களோட சேர்ந்து இருக்கிறது யோகத்தை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் குறிப்பா உங்களுடைய நீண்ட நாள் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில பண லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்காரு. உடன்பிறப்புகள் மூலமாக லாபம் ஏற்படும். உடன்பிறப்புகளுக்கு உங்களின் உதவி அத்தியாவசிய தேவைகளாக இருக்கும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் தன வரவு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய வெண்டார்ஸ், உங்களுடைய சப்ளையர்ஸ் இவங்கெல்லாம் ஏற்படுத்தின சிக்கல்களுக்கு தீர்வு கிடைக்கும். அரசாங்க வகையில் உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிற்பகல் 2 மணிக்கு மேலே சுக்கிரன் 2ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால வருமானத்தில் இருந்த தொய்வுகள் விலகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். சுய முயற்சியின் மூலமாக வருமானம் அதிகரிக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கௌரவம் சார்ந்த விஷயங்கள்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு இன்று பிற்பகலுக்கு மேல் தனலாபம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்கு. இரவு 10 மணிக்கு மேல சந்திரன் விரயஸ்தானத்துக்கு போனாலும் அது உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தாது, செலவுகளை கொடுக்குமே தவிர அதனால பாதிப்புகள் ஏற்படாது. குடும்பத்தினரின் பாராட்டுதலை பெறக்கூடிய யோகம் ஏற்படும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்கள் உங்கள் பேச்சுக்கு அடிபணியக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அஃபிஷியலாக உங்களுக்கு சில தொல்லைகளை கொடுத்துட்டு இருந்தவங்கெல்லாம் இப்போ அடங்கி இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய பதவி சார்ந்த மாற்றங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயத்திலும் முன்னேற்றம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீண்ட நாள் ஆரோக்கிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 4ஆம் வீட்டதிபதி 2ஆம் இடத்துக்கு பயிற்சியாக இருக்காரு. அதனால உங்களுக்கு ஆரோக்கியத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். மருத்துவ ரீதியான முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய நீண்ட நாள் பிரச்சனைகள், குடும்பம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு பேச்சுவார்த்தையின் மூலமாக இனிமையாக பேசி காரிய அனுகூலத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். சிம்ம ராசி. இன்று பகல் முழுதும் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். குறிப்பா ஆரோக்கிய விஷயத்தினால் ஏற்பட்ட குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல சில பராமரிப்பு செலவுகள் ஏற்பட்டாலும் அதனால உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தேய்பிறை சந்திரன் தசமஸ்தானத்திலிருந்து 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்க ஆரோக்கியம், தாயாரின் ஆரோக்கியம், வீடு மனை வண்டி வாகனம் போன்ற விஷயங்களில் பராமரிப்பு செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை. இது உங்களுக்கு பொதுவாக எரிச்சலை ஏற்படுத்தணும், மனக்குழப்பத்தை ஏற்படுத்தணும். ஆனால் இன்னைக்கு எந்த விதமான குழப்பமும் இருக்காது. மன நிறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காரணம், குரு செவ்வாயோடு சேர்ந்த சந்திரன் உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்துவார். இரவு 10:15 மணிக்கு மேல சந்திரன் உங்க ராசிக்கு லாபஸ்தானத்துக்கு வராரு. அதுக்குள்ளார மத்தியானம் 2:15 மணி வாக்குல சுக்கிரனும் உங்க ராசிக்குள்ள வந்துடுறாரு. அதனால உங்களுக்கு எதிர்பாலினத்தவர்களால் ஏற்பட்ட அவமானங்கள் விலகி மதிப்பு உயரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். மூத்த சகோதர சகோதரிகளின் செயல்பாடுகள் உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் எதிர்பாலினத்தவர்களின் சிக்கல்களுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். எதிர்பாலினத்தவர்களாலும் உங்களுக்கு தீர்வுகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மொத்தத்தில் வளர்ச்சி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். குறிப்பா இளம் வயது ஆண் பெண்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல சில நல்ல முன்னேற்ற செய்திகள் வரக்கூடிய யோகம் இருக்கு. கணவன் மனைவி உறவுல அந்யோன்யம் அதிகரிக்கும், நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வெளியூர் பிரயாணங்கள் அல்லது வெளிநாட்டு பிரயாணங்களினால் ஏற்பட்ட தடுமாற்றங்கள் விலகி சந்தோஷம் அதிகரிக்கும். இளம் வயது நண்பர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவர்கள் உங்களுக்கு வயதானவர்கள் போல் அட்வைஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலை. உங்களை விட வயது குறைந்தவர்கள் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. அது உங்களுக்கு பெருமிதத்தை ஏற்படுத்தும். தொழில் முன்னேற்றம், வியாபார அனுகூலம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனசுல ஒரு விதமான சஞ்சலம், அது உங்களுடைய தனிப்பட்ட சஞ்சலமா இருக்கும். மற்றபடி கெடுபலன்கள் இல்லை. உங்களுக்கு ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அதற்குண்டான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிற்பகலுக்கு மேல் உங்களுக்கு அலைச்சல் ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதன் காரணமாக உங்களுக்கு உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துக்காக மருத்துவ ரீதியான உதவிகள் பெறுவதற்கு வாய்ப்பு ஏற்படும். கன்னி ராசி. பாக்கியஸ்தானத்துல குரு செவ்வாய் சந்திரன் சேர்க்கையானது உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. வழக்குகள்ல வெற்றி ஏற்படும். பிற்பகலுக்கு மேல் சுக்கிரன் விரயஸ்தானத்துக்கு வர்றதுனால உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் வீட்டு அதிபதி பாதகாதிபதி, ஆனா ஒன்பதாம் வீட்டு அதிபதியாக அவர் யோகாதிபதியா இருக்கிறதுனால யோகாதிபதி மறைவதன் மூலமாக, அதுவும் ராசிநாதனோடு சேர்ந்து மறையிறதுனால உங்களுடைய தனிப்பட்ட ஆசைகளுக்காக செலவுகள் ஏற்படுமே தவிர மற்றபடி கெடுபலன்கள் இல்லை. மாலைக்கு பிறகு உங்களுக்கு சுகங்கள் அதிகரிக்கும், சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை இரவு 7 மணிக்கு மேல வாங்குறதுனால குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய, சுகங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு யோகமான நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மூத்த சகோதர சகோதரிகளால் ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பங்காளிகள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். உங்களுக்கு வரவேண்டிய சொத்து பாக பிரிவினையில் இருந்த தொய்வுகள் விலகும், நன்மைகள் அதிகரிக்கும். படிக்கின்ற குழந்தைகள் ஆர்வ மிகுதி அதிகரிக்கும் காரணமாக புதிய முயற்சிகளில் ஈடுபட்டு வெற்றி காணக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். இன்று மாலைக்கு பிறகு, அதாவது இரவு 10 மணிக்கு மேலதான் சந்திரன் பயிற்சி ஆகிறாரு. ஆனால் மாலை இரவு 7 மணிலேருந்தே உங்களுக்கு நற்செய்திகளாக வரும், சுகங்கள் அதிகரிக்கும். இடமாற்றம் ஏற்பட்டதுனா கூட அது உங்களுக்கு வளர்ச்சியை தரும். ஆனால் வெளியூர் பிரயாணங்களின் போது சற்று பொருட்களின் மீது கவனமாக இருப்பது நல்லது. ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனச்சோர்விலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். தந்தை வழியில உதவிகள் கிடைக்கும், ஆலோசனைகள் கிடைக்கிறதுனால தந்தை மூலமாக உங்களுக்கு தனலாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வழக்குகளில் வெற்றி அடைவீர்கள். பங்காளிகள், இளைய சகோதரர்கள் மூலமாக இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும்.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காரிய வெற்றி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உங்களுடைய மேல் அதிகாரிகள் உங்க பேரில் ஏதாவது குற்றச்சாட்டு சுமத்தினாங்கன்னா அவங்க கிட்ட வாக்குவாதம் பண்ணாதீங்க. நிதானமாக உங்க தரப்பு நியாயத்தை பாயிண்ட் பை பாயிண்டா எடுத்து விவரிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். இன்று வார்த்தை விரயங்கள் ஏற்பட்டதுன்னா அதனால உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் செலவுகளும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. துலாம் ராசி. இன்று இரவு 10:15 வரை சந்திரன் 8ஆம் இடத்துல இருக்காரு. சந்திராஷ்டமம். அதனால மனக்குழப்பம் அல்லது வார்த்தை குழப்பம் ஏற்பட்டாலும் அது உங்களுக்கு பண விஷயத்துல எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாது. தவறான வார்த்தை பிரயோகங்களை மட்டும் தவிர்த்தால் உங்களுக்கு போதும். அடுத்தவங்களை நக்கல் பேச்சு பேசுறதை குறைச்சிக்கோங்க. நையாண்டி பேச்சு பேசுறதை குறைச்சிக்கோங்க. குடும்பத்துல சுப நிகழ்வுகள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பம் சார்ந்த சந்தோஷமான செய்திகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நன்மைகள் ஏற்படும். இரவு 10 மணிக்கு மேல சந்திரன் 8ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடத்துக்கு பயிற்சியாகும் பொழுது குழந்தைகள் உங்களுக்கு பெருமை தேடி தருவார்கள். உடன் பிறந்தவர்களால் ஆதாயம் ஏற்படும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய தனிப்பட்ட தேவைகளுக்காக எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு செலவுகளை ஏற்படுத்தினாலும் அது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. தசமஸ்தானத்தில் இருக்கிற சுக்கிரன் பிற்பகல் 2 மணிக்கு மேல லாபஸ்தானத்துக்கு வர்றதுனால உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்கள்ல குடும்பத்தினர் செய்த அல்லது குறிப்பா தாயார் அல்லது உடன்பிறப்புகளால் ஏற்பட்ட அவமானங்கள் விலகி நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய கௌரவமான நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கு. சந்திராஷ்டமத்தில் கூட நன்மை அனுபவிக்கிறது ஒரு சில ராசிகள் மட்டும்தான் ஒரு சில காலகட்டத்தில். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இதன் மூலமாக உங்களுக்கு வருமானமும் சுகமும் அதிகரிக்கும். வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். அதனால உங்களுக்கு கையிருப்புகள் கரையும். பணம் பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற வாக்குச்சாதுரியம் மிகுந்த சந்தோஷகரமான நாள். விருச்சிக ராசி. சப்தமஸ்தானத்துல 3 கிரக சேர்க்கை இரவு 10:15 வரை. அது வரைக்கும் சந்திரன் 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால நண்பர்கள் சக பணியாளர்கள் மூலமாக உங்களுக்கு உற்சாக டானிக் ஏத்துறதுக்கு உண்டான யோகம் இருக்கு. உற்சாகமாக செயல்படுவீங்க. அவர்களுக்கு உங்களுடைய உற்சாகம் பெருமதிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும், பெருமிதத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நீண்ட நாட்களுக்கு பிறகு சில நபர்களை சந்திக்கும் வாய்ப்பு ஏற்படும். அதன் மூலமாக உங்களுடைய கௌரவம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெரிய மனிதர்களின் தொடர்பு அல்லது சந்திப்பு இன்று ஆதாயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இரவு 10:15 மேல் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறதுனால தொலைத்தொடர்புகள் அல்லது வெளிநாட்டு தொடர்புகள் மூலமாக வரக்கூடிய செய்திகள் உங்களுக்கு பதட்டத்தை ஏற்படுத்தும்.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்பட்டு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். பண விவகாரங்கள்ல, குறிப்பா குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல, திருமண உறவுல இருக்கக்கூடிய நபர்களுக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல சந்தோஷம் அதிகரிக்கும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் மன நிம்மதியை தரக்கூடிய வகையில் இருக்கு. தாயாரின் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உழைப்புக்குண்டான ஊதியம் பெறுகின்ற யோகமான நாள். நண்பர்களின் அறிமுகத்தின் காரணமாக, புதிய நபர்களின் அறிமுகத்தின் காரணமாக உங்களுக்கு தொழில் வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோக மேன்மை ஏற்படும். அதன் மூலமாக உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காரிய அனுகூலம் ஏற்படும். கணவன் மனைவி உறவில் முன்னேற்றம், தொழில் முன்னேற்றம், தாயாரின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம், தாயாருடனான மனஸ்தாபமான வார்த்தைகள் விலகுவதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படுவது. மொத்தத்தில் இன்னைக்கு எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கு. இரவு 10 மணிக்கு மேலே சந்திராஷ்டமம் வருது. அது உங்க குடும்பத்தில் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. உங்களுடைய வார்த்தைகளினால் வெளி வட்டாரத்தில் தேவையில்லாத அதிருப்தியை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சக பணியாளர்களின் அதிருப்திக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சங்கடமான நாள். தனுசு ராசி. இன்று உங்களுக்கு வீண் விரயங்கள் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், 8ஆம் இடத்து சுக்கிரன் வருமானத்தை கொடுத்தாலும் உங்கள் எதிரிகளுக்காக செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருப்பார். ஏன்னா சுக்கிரன் சந்திரன் பரிவர்த்தனா யோகம் இன்று பிற்பகல் 2 மணி வரைக்கும். 2 மணிக்கு மேலே சுக்கிரன் 8ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகும் பொழுது உங்களுக்கு தந்தை வழியில சில நல்ல பலன்கள் ஏற்படுகின்ற வாய்ப்புகளும், குழந்தைகள் மூலமாக, இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக நற்செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. இரவு 8 மணிக்கு மேல, 10 மணிக்கு தான் ஆக்சுவல் சந்திரன் பயிற்சி, 8 மணிக்கு மேல உங்களுக்கு நண்பர்கள் மத்தியில் உதவிகள் கிடைப்பதற்குண்டான சூழ்நிலை இருக்கு. இதனால உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு சக பணியாளர்கள் அல்லது வியாபாரத்தில் சப்ளையர்ஸ் மூலமாக உதவிகள் கிடைக்கக்கூடிய சந்தோஷகரமான வாய்ப்பு அமைகின்ற ஒரு நல்ல நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய குழந்தைகளின் தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படும். குழந்தைகளின் திருமணம் சார்ந்த செலவுகள் அல்லது மேல் படிப்புக்குண்டான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துல மட்டும் உங்களுக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மருத்துவ ரீதியான செலவுகள் ஏற்படுகின்ற காரணத்தினால இன்னைக்கு கடன் வாங்குறதுக்கும் யோகம் இருக்கு. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பிற்பகல் வரை தேவையற்ற அபவாத சொற்களுக்கு காரணமாக இருக்கக்கூடிய வகையில் இருப்பீங்க. ஆனால் அதே சமயம் அந்த அபவாதத்திலிருந்து உங்களை தற்காத்து கொள்வதற்குண்டான உபாயத்தை சந்திரனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்று ஏற்படுத்தி கொடுக்கிறார்கள். அதனால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தையுடன் மனஸ்தாபம் ஏற்படுகின்ற ஒரு குழப்பமான நாள். பண தேவைகளுக்கு தந்தையை அணுகுவீர்கள். ஆனால் அவருடைய தேவைக்காக உங்ககிட்ட உதவி கேட்டார்னா நீங்க எரிஞ்சு விழுவீங்க. அதனால இன்னைக்கு அவருக்கும் உங்களுக்கும் வாக்குவாதம் ஏற்படும்.
மகர ராசி. ராசிக்கு 5 மற்றும் 6ஆம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்ற காரணத்தினால இன்று பகல் முழுவதும் உங்களுக்கு உடன்பிறப்புகளால் ஆதாயம், தொழில் முன்னேற்றம் ஏற்படுதல், வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படுதல், குழந்தைகள் விஷயத்தில் பெருமை மிகு செய்திகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. குழந்தைகள் உங்கள் குடும்பத்திற்கு சந்தோஷமான செய்திகளை தருவார்கள். உங்களுக்கு இதுநாள் வரை இருந்து வந்த மனஸ்தாபம் அல்லது நெகட்டிவ் எண்ணங்கள் விலகக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபாரத்தில் மூலமாக அலைச்சலை சந்திப்பீர்கள். உங்களுடைய கடந்த கால கடன் கொடுத்தவர்களிடம் மீண்டும் சங்கடத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மனசுல இனம் புரியாத ஒரு குழப்பம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 8ஆம் வீட்டு அதிபதி 7ல இருக்கிறதுனால உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. கோபத்தை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடன்பிறப்புகளுடன் சற்று வாக்குவாதம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. எதிரிகளின் பலம் உங்களுக்கு மனோ தைரியத்தை கொடுக்கும். அவர்கள்ட்ட என்ன பேசலாம், நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தைரியமா இறங்கி செயல்படுவீங்க. உங்களுக்கு மனோதிடம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் வார்த்தைகளில் கவனமாக இருப்பது நல்லது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். குறிப்பாக குழந்தைகள், உடன்பிறப்புகள், வியாபாரம் போன்ற விஷயத்துல முன்னேற்றமான செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அரசாங்க அனுகூலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசு அதிகாரிகளின் மூலமாக உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கும்ப ராசி. ராசிக்கு 4ஆம் இடத்துல 3 கிரக சேர்க்கை, சந்திரன், செவ்வாய், குரு கிரகங்களின் சேர்க்கை உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தினாலும் உங்களுடைய தவறான வார்த்தைகளுக்கு, அதாவது உங்க பேர்ல சொல்லப்படுகின்ற தவறான வார்த்தைகளுக்கு பதிலடி கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். இன்று பிற்பகல் 2 மணிக்கு மேல சுக்கிரன் சப்தமஸ்தானத்துக்கு வந்து செவ்வாயோட பார்வையில் வர்றதுனால உங்களுடைய பார்ட்னர்ஸ், வாழ்க்கை துணை, உங்களுடைய சக பணியாளர்கள், உங்களுடைய வெண்டார்ஸ், உங்களுடைய நண்பர்கள் இவர்களிடம் எதிர்மறை பேச்சுக்களை பேசுவீர்கள். அதனால உங்க பேர்ல ஒரு நம்பகத்தன்மை குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்னடா இது, இத்தனை நாள் வரைக்கும் நமக்கு சப்போர்ட்டிவா பேசிட்டு இருந்தாலும் இன்னைக்கு நமக்கு அகெயின்ஸ்டா பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு உங்க பேர்ல இருக்கிற நம்பகத்தன்மை குறையும். ஆனா உங்க பேர்ல சொல்லப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு தக்க பதிலடி கொடுப்பீர்கள். யார் தப்பு பண்ணாங்க அப்படிங்கிறத ஓப்பனா உடைச்சு சொல்லக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய தாயாருடனான மனஸ்தாபம் விலகி நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தாயார் மூலமாக உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். உங்க பேர்ல சொல்லப்படுகின்ற தவறான குற்றச்சாட்டுகளை களைவதற்கு முயற்சிகள் எடுப்பீர்கள். அது ஆதாயத்தை ஏற்படுத்தும். தொழில் முறையில முன்னேற்ற செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதற்கு உங்களுக்கு பண உதவிகள் கிடைக்கும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய பேச்சு சம்பந்தப்பட்ட விஷயத்துல சில மாற்றங்களை செய்வதற்கு முயற்சி எடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு பதவியை கொண்டு வந்து சேர்ப்பதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு நல்ல நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மனை சார்ந்த விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தாயாருடனான மனஸ்தாபம் அல்லது தாயாரின் ஆரோக்கிய விஷயத்துல மாற்றங்களை செய்வதற்கு முயற்சி எடுப்பீங்க.
உங்களுடைய கடன் பிரச்சனைகள் சற்று சுமூகமான சூழ்நிலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய வகையில் இருக்கு. ஆனால் 6ஆம் இடத்து சூரியன் உங்களுக்கு செலவுகளை ஏற்படுத்துவார். கடன் பிரச்சனைகளுக்காக பண விரயத்தை ஏற்படுத்துவார். மீன ராசி. ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கிற சந்திரன் சந்தோஷமான அனுபவங்களை ஏற்படுத்துவார். உறவுகளின் வருகை காரணமாக குடும்பத்தில் சந்தோஷம். அதே சமயம் உங்களுடைய சப்தமஸ்தானத்து அதிபதி புதன் 6ஆம் இடத்துல இருக்காரு. அவருக்கு இன்னைக்கு மத்தியானம் 2 மணியிலேருந்து சுக்கிரனும் இணைவாக இருக்கக்கூடிய வகையில் இருக்காரு. அதனால உங்களுக்கு ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். ஆக்சுவலாக 6ஆம் இடத்துக்கு இந்த கிரகங்கள் வருது கெடுபலன்களை ஏற்படுத்தும். குறிப்பாக சுக்கிரன் வருது கெடுபலன்களை ஏற்படுத்தும். ஆனால் இந்த சுக்கிரனுக்கு சனி பார்வை, சனிக்கு சுக்கிர பார்வை கிடைக்கிறதுனால உங்க ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்களுக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. செவ்வாயின் பார்வையில சுக்கிரன் வருதுனால முகம் சார்ந்த கழுத்து சார்ந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பணம் சார்ந்த பிரச்சனைகள் சங்கடத்தை ஏற்படுத்திட்டு இருந்ததுன்னா அந்த சங்கடம் விலகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். பண விவகாரங்களில் இருந்த தடுமாற்றங்கள் விலகி நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் ரீதியாக உங்களுக்கு கடன் பிரச்சனை இருந்ததுன்னா அந்த கடன் பிரச்சனையை அடைக்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரக்கூடிய யோகமான நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடல் மனம் சார்ந்த விஷயங்கள்ல முன்னேற்றகரமான செய்திகள் வரக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மனசுல தெளிவான சிந்தனை ஏற்படும். உங்ககிட்ட இருந்த நெகட்டிவ் ஃபோர்ஸ் வெளியேறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. திடீர் தனயோகம் ஏற்பட்டு கடன் பிரச்சனைகள் அடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற நல்ல வாய்ப்பு அமைகின்ற சாதகமான நாள். உங்களுடைய நண்பர்களோ வாழ்க்கை துணையோ உங்களுக்கு உதவிகரமாக செயல்படுவார்கள். அதன் மூலமாக உங்களுக்கு பணப்பிரச்சனைகளை அடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வீட்டுக்கு தேவையான கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். மொத்தத்தில் உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள்.
இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.